நான் ஒரு பத்திரிகையாளருடைய பார்வை கேட்கலாம். திரு மாதவன் நாராயணன், சிபிஆருடைய ராதாகிருஷ்ணனுடைய செலெக்ஷனுக்கு பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸ் என்ன வியூகத்துக்காக பண்ணாங்க? தமிழ்நாட்டில் bjp யை வளர்க்கணுன்றது என்னமா? வட இந்தியாவில் வேற ஏதாவது நெருக்கடியா? தங்கர் பிளேஸ்க்கு அதே ஸ்டேச்சரோட அவங்களால வட இந்தியாவில் ஆளை தேர்ந்தெடுக்கிறதுல சிரமம் இருந்ததா? இல்லை தமிழ்நாட்டில் வேற கணக்கு இருக்கா? இந்தியா கூட்டணியில் திமுகவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு சங்கடத்தை தர்றது அல்லது ஒரு நெருக்கடியை தர்ற ஒரு வியூகம் இதுக்கு பின்னாடி இருக்கா?
ஆ வணக்கம் குணா. எல்லாம் நீங்கள் நல்ல கேள்வியாக கேட்டீங்க. எல்லாம் பொதுவாக நான் இப்போது எல்லாரும் பேசுகிறதும் கேட்டேன், எல்லாம் நல்லா தான் பேசினாங்க. ஆனால் கூட கவனிக்க வேண்டிய விஷயம், இது வந்து தமிழில் சொல்லுவாங்க, இருக்கிறத விட்டு பறக்கிறத ப பேசுகிறோமான்னு நம்ம கவனிக்கணும். இருக்கிறது என்ன? தமிழ்நாடு. தமிழ்நாடு தேர்தல் மேலே தான் அவங்க கண் இருக்குது, பாரதிய ஜனதா கட்சியின் கண் இருக்குங்கிறத பற்றி எனக்கு ஐயம் இல்லை. இந்த டைமிங்கை பார்க்கணும் நீங்கள். இது டைமிங் வந்து ஒரு வருஷம் கூட இல்லை தமிழ்நாடு தேர்தலுங்கிறதே ஒரு தமிழை நிறுத்தினேன்னா தமிழ் குறியீடை வைத்து திமுகவையோ அல்லது ஸ்டாலின் அவர்களையோ ஒரு விதமான பாலிடிக்ஸ் ஆஃப் எம்பாரஸ்மெண்ட், அவங்கள ஒரு மாதிரி தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நம்ம பொருள் கொள்ளலாம். வடநாட்டோடு இது வந்து அதிகமாக நேராக சம்பந்தப்படாத விஷயம் ஒன்று. ஏன்னா இப்போ இங்கே வேறு லோக்கல் தேர்தல் ஒன்று இப்போதைக்கு கிடையாது, பீகாரில் உண்டு, அதோட வியூகங்கள் வேறு. ஆனால் ஒரு ரெண்டு விஷயங்களை நான் கூற விரும்புகிறேன். குறிப்பாக இப்போ நம்ம ராதாகிருஷ்ணனை பற்றி நிறைய பேசினோம். ஆனால் அவர் தமிழருங்கிறத பற்றியே கொஞ்சம் அதிகமாக பேசிட்டோம். அவருடைய குறியீடு அது வெறும் அது மாத்திரம் இல்லை, அவர் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சேர்ந்தவர். அவர் முதல் முதலாக நேற்றுக்கு நியமனம் பண்ணின உடனே ரெண்டு விஷயம் பண்ணாங்க. அவரை கேண்டிடேட்டாக சூஸ் பண்ண உடனே ஒன்று, அவர் சித்தி விநாயகர் கோவிலுக்கு போய் ப பண்ணினார். பழைய ஆர்எஸ்எஸ்காரர், ஹிந்து மதத்தோட ஒரு நம்பிக்கை வச்சுக்கிறவர். அதனால் திராவிட இயக்கமோ அல்லது தமிழ் இனம் சார்ந்த மற்ற கொள்கையோடையோ கருத்தியல்களோடையோ அவர்களுக்கு ஒற்றுமை இருக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இது இந்துத்துவ. ஆனால் அதை அவர் வந்து நம்ம இன்னொரு கோணத்திலே பார்க்கலாம். இதை அவர் எந்த சமூகத்தை, எந்த தமிழ்நாட்டின் எந்த பகுதியை சேர்ந்தவர்னு பார்த்தா திருப்பூர்காரர், கோயம்புத்தூரில் எம்பியாக இருந்திருக்காரு. குறிப்பாக கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து திமுகவுக்கு மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கும் இது ஒரு விதமான ஒரு ஷாக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து அவருடைய அனீசி கோalition நல்லா நல்லா தெரியும். அமித்ஷாவும் எடப்பாடியும் சேர்ந்து ஒரு ஸ்டேஜில் உட்கார்ந்த போது அவர்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஓ இது அரசியல் சதுரங்கம்னு நான் பார்க்குறேன். இது வியூகம்னா அந்த சதுரங்கத்தில் காயை எப்படி நடத்துவாங்கன்னா, ஒரு பக்கம் திமுகட்ட போய் சொல்லலாம், நீங்கள் பார்த்தீங்களா தமிழங்களை எதிர்க்கிறீங்க, எதிர்க்காமல் இருங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி எம்பாரஸ் பண்ணலாம். இன்னொரு பக்கம் எடப்பாடியாருக்கே கீழே வந்து அவருடைய சமூகத்தில் அவருடைய இதில் வந்து taking the battle into enemies டெரிட்டரின்னு பொதுவாக இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஆனால் இது இது வந்து இங்கிலீஷில் ஒரு பிரம் பிரமாதமான ஒரு சொல் உண்டு, ஃப்ரெனிமி. ஃப்ரெண்டும் எனிமியும் சேர்ந்தவர் அவர். திராவிட இயக்கத்தை சார்ந்தவர், தமிழ்நாட்டில் தன்னுடைய ஆதிக்கம் இருக்கணும்னு நினைக்கிறவர் Edappadi. At the same time அவர் இப்போ கூட்டணியின் கட்டாயம் கட்டாயமும் ரெண்டு கட்சிக்கும் உண்டு, பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதிமுகவும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து இல்லைன்னா தமிழ்நாட்டை அவங்களால கைப்பற்றுறதுக்கு வாய்ப்பு இன்னும் குறையும்னு அவருக்கு நல்லா தெரியும். அதை மனசில் வச்சுட்டு அதே சமூகத்திலேருந்து ஒருத்தரை இது பண்ணினா நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதிமுகவுக்கும் யாருனால எதுனால எது முன்னேறி வந்ததுன்னு கூட்டணி சூழலில் தெரிய முடியாத ஒரு சூழலை உருவாக்கும் ஒரு பிம்பமோ அது ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணும் ஒரு வியூகமோ இருக்குன்னு நான் பார்க்குறேன். அதை வந்து இதுக்கு முன்னாடி தமிழங்களை பற்றி நிறையவே பேசினோம். திரு வெங்கட்ராமன் ஜனாதிபதியாக இருந்தார், அப்துல் கலாம் இருந்தார். இது தமிழரை வந்து இது துணை ஜனாதிபதி இல்லை, ஜனாதிபதியாகவே ரெண்டு தமிழர்கள் இருந்த நாடு இது. இந்த இடத்துல நீங்கள் வந்து அவங்கள எதுக்கு இதனால ஒரு பெருசாக புதுசாக ஒன்றும் பாரதிய ஜனதா கட்சி பண்ணலைங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். கருத்தியல் ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்ஸ் இருக்கவே இருக்குது. அது வந்து சோஷியலிஸ்ட் இல்லை அவர் சிபி ராதாகிருஷ்ணன், சமூக நீதியை பற்றி பேசுகிறவர் இல்லை. அப்போது எல்லாம் அந்த ஒரு தமிழன்கிற ஒரே குறியீடை வைத்து பாரதிய ஜனதா கட்சி அரசியல் பண்ணுங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதை எந்த அளவுக்கு மற்ற கட்சிகள் ஏற்றுக்கொள்ளும், எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அதை மதிப்பார்கள் என்று தெரியாது. அதற்கு வாய்ப்பு கம்மின்னு தான் நான் நம்புகிறேன். ஆனால் நீண்ட நாள் நோக்கில் பார்த்தீங்கன்னா இவர் இது இந்த சதுரங்கத்தில் தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தன்னுடைய செல்வாக்கை கூட்டிக்கிறதுக்கு இது ஒரு வியூகம்னு பார்க்குறேன். அதில் நாளைக்கு அவங்க போய் சொல்லலாம், பார்த்தீங்களா நம்ம ஓபிசி குரூப்பை சேர்ந்தவர் தமிழர், இவரை நாங்கள் முன்வைத்து துணை ஜனாதிபதியாக வைத்திருக்கிறோம்னு. ஆனால் கூடவே நேற்றுக்கு இப்போ இங்கே டெல்லியில் ஒரு நையாண்டி நடந்துட்டு இருக்கு. அவர் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் எக்ஸ் வலைத்தளத்தில் என்ன சொன்னார், எல்லாருக்கும் வணக்கங்கிற மாதிரி அவர் ஒரு ட்வீட் போட்டார். அதில் வந்து ஒரு விதமான ஒரு ஒரு கம்பீரமோ கண்ணியமோ இல்லாமல் ஒரு கொஞ்சம் ரொம்பவே ஒரு கடைநிலை தொண்டர் மாதிரி பேசியிருக்கார் அவர், பாரதிய ஜனதா கட்சியோ ஆர்எஸ்எஸோ. அப்போது அந்த அளவுக்கு அவர் அமித்ஷா மோடியின் கீழே தான் இருப்பாருங்கிறத பற்றி துளி கூட ஐயம் இல்லை. தங்கர் காட்டின அளவு ஒரு தைரியமோ அல்லது ஒரு நடுநிலைக்கு மாதிரி நடுவில் தெரியற ஒரு தோற்றம் கூட இருந்ததாக எனக்கு தெரியலை. அது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மாநிலங்களவையில் ஒரு சாதகமாக தான் அமையும். அதை பற்றி துளி கூட எனக்கு சந்தேகம் கிடையாது, ஐயம் கிடையாது.
திரு மாதவ நாராயணன், மூ மூன்று முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கீங்க.
ஆனால் இதை எல்லாத்தையும் ஆ
அரசியல் ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறை மைண்டில் வச்சு பண்றாங்க. திமுகவை பொறுத்தவரையிலும் ஒரு பாலிடிக்ஸ் ஆஃப் எம்பராஸ்மெண்ட், ஒரு நெருக்கடியை தர்ற ஒரு சங்கடத்தை தரக்கூடிய முயற்சி திமுகவுக்கு.
ம்
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் வேற வகையான ஒரு ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜை இதுக்குள்ள சொல்றாங்க, அவருக்கும் ஒரு செக் இதுல இருக்குன்னு சொல்றீங்க.
கரெக்ட்.
இன்னொன்று, நீங்க மாநிலங்கள் அவையை எப்படி நடத்த போகிறார், கம்பீரமா நடத்த போறாரா, எதிர்கட்சிகளுக்கு ஸ்பேஸ் கொடுக்க போறாரா, ஆளுங்கட்சியினுடைய கைப்பாவையா இருக்க போறாரா அப்படின்றது அந்த அவையை அவர் நடத்தும் போது தான் தெரியும். அதுல ஏற்கனவே ரெண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்ன்றதுனால அது அப்போ வெளிப்படலாம். பட் நீங்க டிஎம்கேவுக்கும் congress கூட்டணிக்கும் சொல்றது ஒரு வகையில சரி.
ஆனால் அதில் ஆ கேளுங்க சார்.
எடப்பாடி பழனிசாமி தான் அவரை தேர்ந்தெடுக்கணும், அவருக்காக எல்லோரும் ஓட்டு போடுங்கன்னு கேட்கிற இடத்துக்கு நகர்றாரு.
ஆமாம், அது இப்போ அதுதான் இப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, எடப்பாடியோட முதுகில் ஏறி ராதாகிருஷ்ணனும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழ்நாடுல நுழையிறாங்களா, அல்லது நுழைஞ்ச பிறகு இப்போ நாங்கள் மகாராஷ்டிராவை நீங்கள் முல்லையில் வச்சு பார்த்த முன்னுதாரணமாக வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், சிவசேனா உத்தவ் தாக்கரே தலைமையில் இருந்த சிவசேனாவை ஒரு அந்த ஒரு பழைய கதை உண்டுல, ஒட்டகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கூடாரத்துக்குள்ளே நுழைஞ்சுது, மனுஷனை வெளியில் தள்ளித்துங்கிற மாதிரி இந்த அதிமுகவை ந சிவசேனாவை உடைத்து பிளவு பண்ணி தமிழ் மகாராஷ்டிராக்குள்ள பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய செல்வாக்கத்தை கூட்டினா மாதிரி தமிழ்நாடுலேயும் அதே பண்ணுற வியூகம் இருக்குன்னா இருக்கிற மாதிரி தான் தோன்றுறது. அதில் ராதாகிருஷ்ணன் ஒரு சதுரங்க காயாக இருக்கலாம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய செல்வாக்கை கூட்டி கூட்டணியின் செல்வா கூட்டணியின் உள்ள பார்ட்னரோட செல்வாக்கை குறைச்சி அதுக்கப்புறம் அது யாருனால யார் ஜெயிச்சாங்கங்கிற ஒரு குழப்பத்தை உண்டாக்கி அந்த குழப்பத்தில் தன்னை முன்னு முன்னுக்கு கொண்டு செல்ல போகும் ஒரு யூகமாகத்தான் அதை நான் பார்க்குறேன். ஏன்னா அமித்ஷாவின் பின்னணியை பாருங்கள், நீங்கள் சிபி ராதாகிருஷ்ணனை பற்றியும் பாருங்கள். அதாவது இதை வந்து பின்னணின்னா அதில் பர்சனாலிட்டியும் பார்க்கணும். அவர் எந்த மாதிரி பர்சனாலிட்டி, ஆணித்தரமாக பெருசாக பேசுகிற பர்சனாலிட்டியாக எனக்கு தெரியல சிபி ராதாகிருஷ்ணன். அவங்க வந்து நல்ல காயர் போர்டில் நல்ல வேலை பண்ணியிருக்கலாம், எம்பியாக இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு சாதாரண ஆர்எஸ்எஸ் தொண்டர் மாதிரி தான் அவர் நிறைய விதத்தில் இருக்கார். அந்த அளவுக்கு அமி அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் ஒரு மாதிரி கடமைப்பட்டவராகத்தான் அவர் செயல்படுவார்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஜனாதிபதி துணை ஜனாதிபதின்றது ஒரு பெரிய பதவி.
அது அது ஒரு பக்கம் இருக்க மட்டும் இருக்கட்டும். ஆனால் பாரதிய ஜனதா
துணை ஜனாதிபதின்ற பதவி வந்து அரசியல் சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பதவி.
கரெக்ட்,
அதை வந்து கட்சி அரசியலை தாண்டி ஒரு தனித்தன்மையோட கம்பீரமா நடத்துவாரான்ற ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்றீங்க. சபையை அவர் எப்படி நடத்த போறாரு அப்படின்றத பொறுத்து நாம் அப்போ ஜட்ஜ் பண்ணலாம்.
ஆமாம், அது ரொம்ப important. It's a constitutional post.
சொல்லுங்க சார்,
ஆ இது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்.
சொல்லுங்க சார்.
அதாவது துணை ஜனாதிபதி என்பது ஒரு அரசியல் சார்ந்த நாற்காலி அல்ல, இது வந்து ஒரு அரசியல் சாசனம் சார்ந்த நாற்காலி. மாநிலங்களவை திரு தியாகு நல்லா பேசியிருந்தார் அதை பற்றி. அதை வந்து கவனிச்சிங்கன்னா அது ஒரு it's a post that reflects dignity and what you call unbiased behaviour. அந்த அளவுக்கு யாரும் டங்கர் திட்டவட்டமாக நடந்துக்கல, கடைசியில் கொஞ்சம் க இப்படி பண்ணாரே ஒழிய அவருக்குள்ள நெருக்கடியிலையும். ஆனால் சிபி ராதாகிருஷ்ணன் இது வரைக்கும் ஒரு அறிகுறியும் இல்லை அவர் அந்த மாதிரி நடத்துவார்னு. அதையும் மனசில் வச்சுட்டு தான் நான் ஓட்டு போடுவாங்க ஓட்டு போடுவாங்க. இப்போ we Krishna Krishna Iyer இருந்தார் அல்லது அப்துல் கலாம் இருந்தார், அவர்கள்லாம் ஒரு அரசியல் கட்சிக்கியோட அல்லது ஒரு குழுவோடைய சேர்ந்த மாதிரி அவர் பே அவங்க பிஹேவ் பண்ண மாட்டாங்க.
okay.
ஆனால் சிபி ராதாகிருஷ்ணன் இது வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு சாதாரண தொண்டர் மாதிரி தான் நடந்துக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.